Hello viewers, welcome to my channel. Today இன்றைக்கி நம்ம நண்டு வாங்கியிருக்கோம். நண்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நண்டு வந்து நம்ம மசாலா மாடி தான் பெரட்டி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நண்டு வாங்கி கழுவி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இது வந்து மீடியம் சைஸ் உள்ள நண்டு தான். தேவையான பொருட்கள் என்னென்னு பாருங்கள். இடித்த பூண்டு மற்றும் சோம்பு, அது சேர்க்கும்போது வாசனை பார்த்திங்கன்னா நல்லா கம கமன்னு இருக்கும். கருவேப்பிள்ளை, வெங்காயம் வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து தாராளமாக நிறையா சேர்க்கலாம். வாணலில் எண்ணெய் சூடு பண்ணி இடித்த பூண்டு மற்றும் சோம்பை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டோடைய வாசனை வர வரைக்கும் வறுபடட்டும். இப்போது கட் பண்ண வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நண்டு பார்த்திங்கன்னா குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே தாராளமாக சாப்பிட்லாம். நண்டில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது, கொழுப்பு சத்து குறைவாக இருக்குது. டயட்டில் இருக்கிறவங்க நன் கண்டிப்பாக நண்டு எடுத்துக்கலாம். நண்டு சூப்பு, நண்டு ரசம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உணவில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. வெங்காயத்துக்கு தேவையான அளவு கல்லுப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போது நான் குழம்பு மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணுறேன். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் காரத்தூள் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம பெப்பர் சேர்ப்போம். அதனால் இப்போ காரம் வந்து மீடியமாக சேர்த்துக்கலாம். மழைக்காலங்களில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நண்டு அதிகமாகவே எடுத்துக்கலாம். சளி பிடிக்காமல் இருக்கும். நல்லா மிளகு சீரகம் சேர்த்து இடித்த ரசம் மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ நான் நண்டை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வந்து மசாலாவோட நல்லா வதங்கிருச்சு. நண்டை ஆட் பண்ணதும் நல்லா மசாலாவோட பரட்டி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் மசாலாவோட ஃப்ரை ஆகட்டும். உங்களுக்கும் நண்டு பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம சேனலில் போடுற வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது நண்டு மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நண்டு வந்து சீக்கிரம் குயிக் ஆயிரும். அதனுடைய நிறம் மாறு மாறுறப்பவே நமக்கு தெரியும் வெந்துருச்சுன்னு. ஒரு ஆரஞ்சு கலரில் வரும். பாருங்கள், நண்டு மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கொதிக்கட்டும். அதுக்கிடையில் நம்ம தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவி சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவை நம்ம அரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஸ்பூன் நிறையா பாருங்கள் நான் மிளகு சேர்த்துருக்கேன். ஒன் ஒரு ஸ்பூன் மிளகு அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். நான் பெருஞ்சீரகம் வந்து ஸ்டார்டிங்கில் இடித்து சேர்த்தனால இப்போ சேர்க்கல. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நண்டு வந்து குழம்பு நல்லா கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் கொதி வரட்டும். பார்த்திங்கனாலே தெரியும் நல்லா நிறம் மாறி இருக்குது. பாதி குக் ஆயிடுச்சு. நண்டு சீக்கிரம் வெந்துடும். தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா வத்தட்டும். பாருங்கள், இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்தாச்சு. தேங்காய், மிளகு, சீரகம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜாரில் தண்ணி சேர்த்து அதையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது புது விதமான வீடியோ வே ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி வீடியோ போடுறேன். பாருங்கள், மசாலா சேர்த்தோன்னே நல்லா கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி அளவு வந்து வத்தட்டும். இடையில இடையில ம நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு தோசையோடு சாப்பிட்ணுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் கொஞ்சம் குழம்பு ஊற்றி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இப்போ சாதத்தோடு சாப்பிட்ணுன்னா நல்லா பெரட்டல் மாதிரி செய்யலாம். பாருங்கள், தண்ணி நல்லா வத்திருச்சு. இப்போ ஃபைனலாக நான் கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணிக்கிறேன். கொத்தமல்லி சேர்த்துட்டு ஓரளவு கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன், கொதி நின்றுச்சு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குன்னு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
அவ சேலை வேற திட்டு போறாங்க.
பாய்.